ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே பயங்கர ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு டாபிக். ஸோ கமல் சார் அப்படின்ற ஒரு நேம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ எல்லா இதுலேயும் வந்து கமல் சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெக்குலியராக ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்து எல்லாரும் வந்து அழைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ முதல் அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிஆர் நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி முதல் ட்விங்கிள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ட்விங்கிளா? அது என்னப்பா ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டாரா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அது வேற ஒன்றும் கிடையாது, அது it's equal to ஏ ஒரு டீசர் அப்படின்ற மாதிரி. ட்விங்கிள்னா அப்படியே கண் சிமிட்டுற அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் அப்படின்றதுனால கேஸ்ட் அண்ட் க்ரூலாம் வந்து பயங்கரமாக அப்ரோச் பண்ணியிருக்காங்க. தீபிகா படுகோன்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. பட் நமக்கு கிடைத்த அஃபிஷியல் தகவலின்படி இன்னும் அதை பற்றி எதுவும் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் வந்து வரல. ஸோ பிப்ரவரி டூ நம்ம வந்து பார்த்தாலே போதும், அவருடைய கெட்டப் எப்படி இருக்குது, என்ன மாதிரி மேக்கிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ கமல் சார் ப்ரொடக்ஷனில் எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி வேறு லெவல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் இன்றைக்கி காலையிலேருந்து ஃபுல்லாகவே செம்ம ஹேட் சோஷியல் மீடியாவில் எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ வன்மத்தை கக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு படம் வந்து முடிஞ்சு இத்தனை வருஷம் வந்து சும்மா இருக்கார். ஐ படம் முடிஞ்சு ஸோ இந்தியன் டூ ஆரம்பித்தார், அதுவும் முடிக்க முடியல. ராம் சரண் வச்சு கேம் சேஞ்சர்னு சொல்லி ஆரம்பித்தார், அதையும் முடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ராம் சரண் ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பாயிட்டாங்க. இந்த மாதிரி மூணு வருஷம் என் ஹீரோ வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டியே, இர்ரெஸ்பான்சிபிள் டேரக்டர் சங்கர் அப்படின்ற மாதிரி காலைல ஹண்ட்ரட் கே ட்வீட்ஸ் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டானுங்க. டேய் என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு அப்டேட்டும் வரல, ஒரு ஃபஸ்ட் லுக் வரல, ஒரு டீசர் வரல, அவருடைய லுக்கும் வந்து வரல. சும்மா கோட் ஷூட் போட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடக்க வச்சிட்டிங்க, அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவுமே வரல அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் வந்து கொந்தளிச்சிட்டாங்க. மூணு வருஷம் எப்படிங்க வெயிட் பண்ண முடியும், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி பயங்கர கத்து. அப்படின்னு பார்த்தா நம்ம ஆளுங்களாம் இந்தியன் டூக்கு எப்படிலாம் கத்த வேண்டியிருக்கும். ஆ அப்போ எவ்வளோ கோபத்தில் இருப்பான் நாங்கள்லாம். போங்கப்பா ஏதோ அவர் முடிக்கிறாரா, அவர் நேரம் சரியில்லை போல தெரியுது அப்படின்ற மாதிரி நம்ம முடிச்சுட்டு போக வேண்டியதான். ஸோ இதுவும் வந்து சங்கர் சாரோடைய இந்தியன் டூவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் லாக் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா ஜூன் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட். ஸோ இந்த மூணுக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். இந்தியன் த்ரீயும் இந்த மா இந்த வருஷம் தான் ரிலீஸ் ஆகும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து வந்து கமல் சார் ஏர்போர்ட்டில் இன்னையிலேருந்து இன்றைக்கி வந்து கிளம்பிட்டார். எங்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா போயிருக்காரு. இது எதுக்குயா போனார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது புரியுது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சஸ்பென்ஸ் தான். என்ன அப்படின்னா நிறையா பேர் வந்து கல்கிக்கு ஒரு ரெண்டு நாள் ஷூட்டுங்கிறாங்க, இந்தியன் டூக்கு ஒரு மூன்று நாள் ஷூட்கள் பெண்டிங் இருக்குது, சாங்குக்கு போயிருக்காருன்றாங்க. சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நாள் ரெஸ்ட் எடுக்கிறோம் போகிறாரு. மொத்தம் வந்து பதினஞ்சு நாள் பிளான், அது மட்டும் தெரியும். பட் இந்தியன் டூ ஷூட்டிங் இருக்குது, கல்கி டூ எயிட் நைன் எயிட் ஏடிக்கு வில்லன் அதுக்கும் ஒரு ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. ஆனால் ஏர்போர்ட்டில் சும்மா அதிர வச்சிட்டார் கமல் சார். என்ட்ரியில் சிம்பிளாக அழகாக ப்ரெசன்டபுளாக வந்து பார்த்தீங்கன்னா போய் ஒரு கலக் கலக்குன்னு கலக்கிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ இந்நேரம் கமல் சார் வந்து யூஎஸில் இருப்பார். ஸோ அவர் அதற்கான வேலைகள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸியாக இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அரசியல், சினிமா, பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து தக் லைஃபோடைய ஷூட்டிங் வந்து ஃபஸ்ட் ஷெட்யூல் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து மார்ச் மாதம் தான் ஆரம்பிக்கிறாங்க. எங்கே அப்படின்னா ரஷ்யாலையும் செர்பியாலையும் ஷூட்டிங் வந்து நடக்க போகுது வெளிநாட்டில் அதுவும். ஓகேங்களா, இது ஒரு அப்டேட்டு. அடுத்து கமல் சாருக்கும் அஜித் சாருக்கும் ஒரு இஷ்யூ வந்து போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா அஜித் அவர்கள் என்ன நடிச்சிட்டிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கமல் சார் ரசிகரை கேட்க, கமல் சார் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னடா பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்க மாற்றி மாற்றி இவங்களுடைய ப்ளஸ்ஸை இவங்க சொல்ல, அவங்களுடைய ப்ளஸ்ஸை சொல்ல, எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேருடைய கம்பேரிசன் வந்து பண்ணவே தேவையில்லை. ஒருத்தர் பயங்கர லெஜண்டு, ஒருத்தர் தன்னை தானே செதுக்கியவர், அவ்வளோதான் சொல்ல முடியும். சரியா? பட் இதில் கமல் சாரை மிஞ்சின அளவுக்கு அஜித் சார் வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து பண்ண மாதிரி எனக்கு வந்து தெரியல. சரிங்களா? என்னதான் நீங்கள் அடிச்சுக்கிட்டாலும் சரி, நற்பணியாக இருக்கட்டும், கமல் சார் வந்து செய்த நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், படங்களில் அவர் காட்டும் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பாதையை வந்து கொண்டு போகிறதா இருக்கட்டும், எல்லாமே அஜித்தை விட கமல் சார் ஆகச் சிறந்தவர் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சின்ன பசங்களா கொஞ்சம் ஓவராக போய் சண்டை போடுங்கப்பா, கமல் சார் கிட்டலாம் சண்டை போடாதீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து இந்த அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து மீடியா மீட் பண்ணும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை போட மாட்டாங்க நியூஸை. அதே மாதிரி நேற்று இளையராஜா அவர்களை போய் பார்த்துட்டு பவதாரணி அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்த பொழுது ஒரே ஒரு நியூஸ் சேனலில் மட்டும்தான் வந்துச்சு. வரலன்னு வைங்களேன், பல பேர் வந்து பேசுவாங்க என்ன வரல வரல வரலன்னு. வந்திருக்காரு, ஒருத்தன் தான் போட்டிருக்கான் நியூஸ், பார்த்துக்கோங்க அப்போ எப்படி இருக்குன்ட்டு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நாகேஷ் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் இன்றைக்கி வந்து நினைவு நாள். ஸோ அவர் உச்சரிக்காத ஒரு நாள் கூட இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு. அப்புறம் இந்த விசித்ரா மேட்ரு, சுகர் இஷ்யூ அதெல்லாம் பேசுகிறீங்களே, பாத்ரூம் தாப்பால் இல்லை அப்படிங்கிறத விசித்ராவும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் வந்து இன்னும் சொல்லலை? கமல் சார்கிட்டே சொல்லியிருக்கலாம்ல, ஸ்ட்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து ஏன் வந்து பண்ணலை அப்படின்ட்டு. கண்ட கண்ட சின்ன சின்ன சுகருக்கெலாம் வந்து பேசுனீங்க, இவ்வளோ பெரிய மேட்ரு பாத்ரூமுக்கு வந்து கதவு இல்லாமல் நீங்கள் வந்து போயிருக்கீங்க தாப்பால் இல்லாமல். சரிங்களா? ஸோ அதை வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கணும்ல, ஏன் பண்ணாமல் விட்டாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.